Hello friends, good morning. காலையில் எழுந்திரிச்சு அப்படியே கிச்சனுக்கு போய் எப்போதும் போல தாங்க, ஆஸ் யூஷுவல் என்னென்ன பாதாம் பருப்பு, வெந்தயம், அந்த தண்ணி கொதிக்க வச்சு குடிப்பேன் இல்லையா, அது எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இந்த வாழைத்தண்டை எடுத்து வச்சுருக்காங்க சாம்பார் வைப்போன்னு. இந்த பரங்கிக்காய் அதை ஒரு ரெண்டு துண்டு இருந்தது, அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி ஏதாவது காலையில் வித்தியாசமாக செய்யணும் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கு இண்டக்ஷன் ஸ்டவ்வில். எங்கள் கிச்சன் பாருங்க, ஒன்றுமே இல்லை, திங்ஸே அப்படியே எல்லாம் சும்மா இருக்குது. இனிமே தான் திங்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கணும். அழகழகாக ஏதாவது வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். எல்லாம் அமேசானில் எல்லாம் கார்ட்டில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன், வாங்கணும். இந்த கல் தாங்க தோசைக்கல் என்னோடது, இரும்பு கல்லுங்க. எழுநூறுபாயோ அறநூறுபாயோ கம்மி விலை தான், கடையிலே டைரெக்டாக வாங்கினேன். இப்போ நம்ம வந்து இந்த பரங்கிக்காயை வந்து தோலெல்லாம் சீவி எடுத்துக்குவோம். ரெண்டே ரெண்டு துண்டு தான், நல்லா தோல்லாம் நல்லா சீவிட்டு அலசிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. கையில் கட் பண்ணலாம் இப்போ வந்துருச்சுங்க எனக்கு. முன்னாடிலாம் வச்சு கட்டுவேன், இப்போ கையிலேயே பாருங்க கேரளாக்காரவங்க மாதிரி அழகாக வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே அதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வருவோங்க. இதை வந்து வடிகட்டணுமா இல்லை அப்படியே போடலாமான்னு திறந்து பார்ப்போம். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிருக்குங்க. இது வரைக்கும் நான் பரங்கிக்காவை இந்த மாதிரி அரைச்சதே கிடையாது. நம்ம வந்து இது என்னமோ கேசரி மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா அரைச்சிருச்சுங்க. அப்படியே அடுப்பை பற்ற வைப்போங்க. அடுப்பை பற்ற வச்சு அந்த கேசரி ஆ சாரி பரங்கிக்காய் அரைச்சதை எடுத்து வச்சு பார்க்கறதுக்கு கேசரி மாதிரியே இருக்குல்ல அழகா. உம் கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்க. நல்லா கொதிச்சோன்னே தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. சிம்ல வச்சுட்டேன். சிம்ல வச்சுட்டு இப்போ தேவையான இது வந்து அரிசி மாவுங்க. இது வந்து ஆனால் இடியப்ப மாவு தான், என்கிட்ட அரிசி மாவு இல்லை, இடியப்ப மாவு தான் இருந்துச்சு. சரின்னு அதை போட்டு நல்லா கலந்து விட்டேங்க. இந்த பரங்கிக்காய் வந்து நிறைய பேர் சும்மா சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு இடியப்ப உரல்ல போட்டு புழிஞ்சிடலாங்க. என்னோட இடியப்ப உரல் சரியில்லையா இல்லை என்னன்னே தெரியல, புளியவே வரமாட்டேன்ட்டுங்க. செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. காலங்காத்தால ஏந்திரிச்சு இந்த வேலையை கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சா அது புளியவே வரல, கன்றாவியா இருந்துச்சு. சரி வீடியோ ரொம்ப கேவலமா தான் இருக்க போகுது அப்படின்னு நினைச்சேன். ஆனா வெந்ததுக்கு அப்புறம் எடுக்கிறப்ப அது அழகா இந்த கரண்டியால எடுக்கிறதுக்கு நல்லா வந்துச்சுங்க.
நல்லா சாஃப்டாகவும் வெந்திருந்துச்சுங்க. அப்படியே எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா லைட்டாக இனிச்சுக்கிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எனக்கு பரங்கிக்காய் ரொம்ப பிடிக்கும். இந்த வெந்த இடியப்பத்தை அப்படியே வாயில எடுத்து போட்டு சாப்பிட்டு பார்த்தாங்க. லைட்டாக இனிச்சுக்கிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நார்மல் இடியப்பத்து சப்புன்னு ஒன்றுமே இருக்காது இல்லையா, இது வந்து லைட்டாக இனிச்சுக்கிட்டு நல்லா இருந்துச்சுங்க. சரி, மிச்சம் இருந்த மாவையும் ஒரே ஒரு தட்டில் அப்படியே புழிஞ்சிட்டாங்க. ஆனால் சரியான வேலைங்க காலையிலேயே இந்த மாதிரி இந்த இடியாப்பம் புளியிற வேலை காலையில செஞ்சோம்னா செம்ம டென்ஷன் தான் ஆகும். சரி பரவாயில்ல, கொஞ்சம்தான், நாலு தட்டு தான். முதல்ல ஒரு மூணு தட்டு புழிஞ்சேன், இப்போ ஒரு தட்டு. அதாவது ரொம்ப நைஸாக அது அந்த கல் அந்த கட்டையில புளியறது வந்து ரொம்ப நைஸாக இருக்கு. இதையும் நல்லா ஆவியில் எடுத்து வச்சு இட்லி பானையில அவிச்சு எடுத்துக்கோங்க. மாவு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. இந்த சட்டி இந்த அச்சு எல்லாம் கழுவி ஆகணுங்க இப்போ. சரி, தூக்கி எல்லாத்தையும் தண்ணியில ஊற வச்சுட்டு இடியப்பத்தை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம சாஃப்ட்டுங்க. எதிர்பார்க்கவே இல்லை. பரங்கி காயை போட்டு இடியப்பம். நிறைய பேர் இப்போ பாருங்களேன் மூடி வச்சிடலாம், ஏன்னா காஞ்சி போயிடும். அடுத்தது வந்து தேங்காய் பால் வேற புளியணுங்க. அதுக்கு இந்த கேரட்ல இட்லி சுடுறாங்க, பீட்ரூட்ல இட்லி சுடுறாங்க, பாலக்கீரையை போட்டு இட்லி சுடுறாங்க, கலர் கலரா இட்லி சுடுறாங்க, இடியப்பம் சுடுறாங்க. சரி, இன்னைக்கு எப்படியும் நம்ம ஆரஞ்சு கலர்ல ஒரு இடியப்பத்தை சுட்டுருவோம் தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு தேங்காய் பாலையும் எடுத்துக்கிட்டேங்க. தேங்காய் பாலை நல்லா புழிஞ்சு எடுத்துக்குவோம். சுடுதண்ணி ஊற்றி தாங்க புளிய முடியும். ஏன்னா நான் ஃப்ரீசரில் வச்சுருக்கேன் இல்லையா தேங்காய்லாம் கட் பண்ணி, அதனால நான் வந்து லைட்டாக சுடுதண்ணியை ஊற்றி புழிஞ்சிருவேங்க. இப்போ இந்த தட்டும் வெந்துருச்சுங்க. அதையும் எடுத்து இடியப்பத்தோட சேர்த்துருவோங்க. நிறைய இடியப்பம் கிடச்சிருச்சுங்க. அதுவும் பரங்கிக்காய் இடியப்பம் செம்ம சூப்பருங்க. செம்ம சாஃப்டா ச நல்லா இருந்துச்சுங்க. பார்க்கறதுக்கே செம்மையா இருக்கு. ஆனா புழிஞ்சது தான் சரியில்லை, என்னோட அந்த அச்சு தான் சரியில்லை. அடைச்சி ஓட்டையெல்லாம் அடைபட்டுடுச்சு போல இருக்கு, ரொம்ப நாள் ஆச்சு இல்லை யூஸ் பண்ணி. இப்போ எல்லாத்தையும் அப்படியே கரண்டியால கலந்து விட்டு எடுத்து சாப்பிட்டேங்க. நிஜமாவே சான்ஸே இல்லைங்க, செம்ம டேஸ்டா இருந்ததுங்க. குழந்தைங்களுக்கு வந்து இந்த பரங்கிக்காய்லாம் நிச்சயமா அதுங்க காய் போட்டு கொடுத்தோம்னா சாப்பிடவே சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி புழிஞ்சு கலர்ஃபுல்லா கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, நிச்சயமா சாப்பிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கங்க அந்த பக்கம், ஐயோ இடியப்பம் புழிஞ்சத்தால அங்க பாருங்க சிங்கே நொம்பி கிடக்கு. வேற வழி இல்லை, இதை தின்னுட்டு நல்லா தின்னுட்டு எல்லாத்தையும் விளக்கிடுவோம், தெம்பா விளக்குவோம் சாப்பிட்டுட்டு. Thank you friends. Video like பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க இடியப்பத்தை.